மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் சதீஷ் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். தருமபுரி அரசு கலைக்கல்லூரி கலையரங்கில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகள் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசுப் பொருட்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் அவர்கள் இன்று வழங்கினார். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது ஆனந்தி.
மாற்று திறன் உடையவர்கள், அதனால் மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு.
இந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய வாழ்வில் முன்னேறம் காண முன்னேற்றம் காண எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று நிறைய மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய திறமையை இந்த உலகிற்கு பறைசாற்றும் பொருட்டு வெற்றி பெற்று இப்பொழுது அவர்கள் பரிசுகளை வாங்க இப்போ வாங்க வந்திருக்கீங்க. அந்த வகையில் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சமூகம் என்பது அனைவருக்கும் உள்ளடக்கிய ஒரு சமூகமே. இதில் எவ்விதமான ஏற்றத்தாழ்வுகளும் பார்க்கக்கூடாது என்பதுதான் அரசினுடைய குறிக்கோள். அதனுடைய அடிப்படையிலே எல்லா தளங்களிலும் அனைத்து மக்களும் எவ்விதமான பாகுபாடுமின்றி தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட வேண்டும். அதனுடைய அடிப்படை அடிப்படையிலேயே அவர்களுக்கு தேவையான வாழ்க்கையின் முன்னேற்றத்தினை காண்பிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய அடிப்படையான நோக்கம். அதற்கு குழந்தைகள் தினத்தில் ஆரம்பித்து பெற்றோர்கள் தினம், ஈவன் தாய் தாய் மதர்ஸ்க்கான டே, மதர்ஸ் டே, அதே போல மாற்றுத்திறனாளிக்குரியவர்கள் என்பது குறித்து இதுவரைக்கும் நம்ம மேடையில் அருமையாக பேசினாங்க. அதே தான் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் எல்லாமே கிடைக்கிறதுக்காக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய என்னால் முடிந்தவரை மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையிலே செய்து கொண்டிருக்கின்றோம். இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவை என்றாலும் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாகவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் என்னிடமே வந்து உங்களுடைய கோரிக்கைகளை கொடுத்து உடனுக்குடன் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்கிற செய்தியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மூலமாக வெற்றி சான்றிதழ் மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் இப்பொழுது வழங்க ருத்ரன் சான்றிதழ் மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கத்திற்கான சிவகணிகா இரண்டாம் இடம், பரமேஸ்வரி ரூத் விவேகானந்தா ஐசிசி திறந்தேரி மூன்றாம் இடம்.